Hello friends, welcome to Sathyawin Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. கம்பு யூஸ் பண்ணி லட்டு செய்ய போகிறோம். சத்துக்கள் அதிகமுள்ள ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கம்பு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த கம்பு லட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கம்பு எடுத்து அந்த கம்பை நல்லா 2 டைம் கழுவிட்டு ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் கம்பு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் கடாயை வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே நம்ம எடுத்துருக்கிற கம்பை கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கம்போட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கம்பு வந்து நல்லா வாசனை வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இந்த கம்பை நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. கம்பு நல்லா வாசனை வந்தோடனே இந்த ஸ்டேஜில் இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். அதே கடாயிலேயே அரை கப் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை முக்கால் பாகம் நல்லா வறுத்துட்டு இருக்கும்போதே இது கூடவே கால் கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையும் இந்த வேர்க்கடலை கூடவே சேர்த்திட்டு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வேர்க்கடலை ரெண்டுமே நல்லா ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இது கூடவே பார்த்திங்கன்னா வெள்ளை எள் சேர்த்திக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க. நீங்கள் கருப்பு எள் இருந்தால் அது கூட சேர்த்திக்கலாங்க. எள்ளோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துட்டு இதை வேறொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதையும் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதே பேன்லேயே 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயோட கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயும் வறுத்துட்டு இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஆற வச்சுருக்கிற கம்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எவ்வளோ பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. கம்பு அரைச்ச அதே மிக்சி ஜாரில் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லையும் சேர்த்திக்கோங்க. தோலோடவே சேர்த்திக்கோங்க வேர்க்கடலையை. இது கூடவே வாசனைக்கு 3 ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் அதே மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பவுடரையும் நம்ம ஆல்ரெடி பவுலில் வச்சுருக்கிற அந்த கம்பு பவுடர் கூடவே சேர்த்திக்கோங்க. இதுக்கு சர்க்கரைக்காக இன்றைக்கி நாட்டு சர்க்கரை 3/4 கப் எடுத்துக்கோங்க. இதுக்கு சுகர் 3/4 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதையும் அது கூட சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி நெய்யை சேர்த்திக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா கை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. சின்ன சின்ன கட்டியெல்லாம் இருந்தால் கூட கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா உடச்சி விட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணுங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது தண்ணி. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூனாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே முட்டா தண்ணி அதிகமாக சேர்த்திடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கையில் மாவை எடுத்து உருண்டை பிடிச்சி மாற்றோம்னா நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணுங்க. இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் தண்ணியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுத்து லட்டு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நல்லா டைட்டாக அழுத்தி உருட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, கம்பு லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு சில குழந்தைங்கள்லாம் கம்பு சாப்பாடு, கம்மங்கூழ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்கங்க. இந்த மாதிரி கம்பு லட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கம்பை வெய்ய காலத்தில் நம்ம அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா உடம்பு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான கம்பு லட்டு ரெடி. இந்த கம்பு லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கம்பு லட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்தது, எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you.